ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹேர் ஆயில் வந்து அப்ளை பண்ணி மசாஜ் கொடுத்து 20 மினிட்ஸ் ஆச்சு. இப்போ நீங்கள் ட்ரை ஹேரில் வந்து சிக்கு எடுக்கிற வீடியோ பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மெத்தட் நம்ம சின்ன பல் சீப்பில் சிக்கு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஹேர் ஃபால் ஆகும். நம்ம பெரிய பல் சீப்பில் தான் நம்ம சிக்கு எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஹேர் எடுத்து நம்ம மெதுவாக சீவணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்பீடாக சீவும்போது நம்மளுக்கு ஹேர் ஃபால் வந்து நமக்கு ஜாஸ்தி ஆகும். நம்ம பொறுமையாக நம்ம சிக்கு எடுக்கணும். ஹெர்பலான ஆயில் இது வந்து நானே ரெடி பண்ணுறேன். இது வந்து கெமிக்கல் எதுவுமே ஆட் பண்ணல. இந்த ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேர் நல்லா க்ரோத்தாக வளரும். பொடுகு, பேனு, ஈரெல்லாம் எதுவும் வராது. பூச்சி வெட்டு, புழு வெட்டு, பொடுகெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா க்ளீன் ஆகும். கீழே அந்த செம்பட் குடியெல்லாம் உங்களுக்கு வந்து நல்லா கருகருன்னு முடி நல்லா வளரும். முடி வந்து வெடிச்ச முடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 மந்த்தில் வந்து இந்த ஆயில் வந்து ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் Maggi lifestyle hair oil வாங்கி யூஸ் பண்ணீங்கன்னா வாங்கி யூஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆயில் யூஸ் பண்ணவங்கெல்லாம் என்ன நல்லா இருக்குது உங்களுக்கு, எங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து முடி நல்லா ஹேர் வந்து நல்லா லாங்காக நல்லா ஹேர் வந்து நல்லா க்ரோத்தாக வளருதுன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வாங்கி ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். எங்களுக்கே வந்து முடி வந்து ஹேர் ஃபால் வந்து நாங்கள் ஜாஸ்தியாக முடி கொட்டிகிட்டு இருந்துச்சு. நாங்கள் 6th month வந்து நானும் என் பொண்ணு 2 பேரும் வந்து வீட்லேயே நாங்கள் ஹேர் ஆயில் ரெடி பண்ணி நாங்கள் யூஸ் பண்ணோம். 6th month use பண்ணோம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரிசல்ட் கிடச்சி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹேர் வந்து ஒரிஜினல் ஹேர் தான். பாருங்க, நான் நல்லா சிக்கு எடுத்துட்டேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஹேர் ஆயில் அப்ளை பண்ணி 20 நிமிஷம் கழித்து நான் உங்களுக்கு சிக்கு எடுத்து காமிச்சேன். கொஞ்சம் கொஞ்சமாக நான் சிக்கு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்கு முடி வராது, ஹேர் ஃபால் ஆகாது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சீப்பில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முடி கூட வரல. நம்ம ஏன் கொஞ்சம் கொஞ்சமாக நான் முடி எடுத்து உங்களுக்கு சிக்கு எடுக்க சொல்கிறேன்னா உங்களுக்கு வந்து அப்புறம் தான் ஹேர் ஃபால் ஆகாது. நம்ம பொறுமையாக சிக்கு எடுக்க முடியும். அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ఎందుకు పుట్టిందో పుట్టింది ఏమో నువ్వంటే ముచ్చట పుట్టింది, పుడతాని నీ పిచ్చి పట్టింది, నీ పేరు పెట్టింది, వయ్యారం ఓడి కట్టింది, గోరింట పెట్టింది, సామికి మొక్కులు కట్టింది, చుట్టమల్లే చుట్టేస్తాంది, ఆ చుట్టేస్తాంది, చుట్టమల్లే చుట్టేస్తాంది. ఆ, రర.